வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி சொர்க்கவாசல் திறப்பு வேறு. ஸோ இன்றைக்கி ஸ்பெஷலான டே தான். இன்றைக்கி காலையில் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மதியம் குக்கிங்க்கு ரெடி ஆகிட்டேன். ஸோ குக்கிங் விலாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க குக்கிங் விலாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சௌ சௌ இருக்குது, கொஞ்சம் பரங்கிக்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்குது. ஸோ அவரைக்காய் சாம்பார் பண்ணலான்னு ஒரு சௌ சௌவை பொரியலும் பரங்கிக்காய் பொரியல் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுதான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பரங்கிக்காவை தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான ரெண்டு வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சௌ சௌவுக்கு தோல் சீவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டியாக பொரியலுக்கு ஏற்ற மாதிரி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கும் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ச குக்கிங் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா, அதனால் நான் டக்கு டக்குன்னு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸை கட் பண்ணிடுறேன்.
இந்த மாதிரி எப்போயாவது என்றைக்காவது ஒரு நாள் காய் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நான் ரெண்டு பொரியல் செய்வேன். இல்லைன்னா மோஸ்ட்லி ஒரு பொரியல் இல்லைன்னா ஒரு துவையலுங்கிறதா செய்வேன்.
சாம்பாருக்கு அவரைக்காய் எடுத்திருக்கேன். ஸோ அவரைக்காவை ஒன்று நாளாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுட்டேன். சாம்பாருக்கு வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ரெண்டும் பெருசு ஒன்றுமா எடுத்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருசு பெருசாக சாம்பார் கட் பண்ணிப்பேன். பொரியலுக்கு வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அது வச்சுப்பேன். நான் நார்மலாக எல்லோரும் பொரியலுக்கு நறுக்கி கட்டுக்கிற மாதிரி தான் நானும் இது பண்ணுறேன். தக்காளி ஒன்று வந்து சாம்பாருக்கு எடுத்துக்கிறேன். அதை ஒன்று பாதி ரெண்டாக நான் கட் பண்ணிக்கிறேன். பெருசாலாம் நான் சாம்பார் சமையல்லாம் செய்யலை, எனக்கு தெரிஞ்ச சிம்பிளாக தான் நானும் செய்கிறேன். மோஸ்ட்லி அம்மா வீட்டில் செஞ்சதோடு இப்போ இங்கே வந்து நான் நிறையா செய்கிறேன். அம்மா வீட்டிலலாம் சிம்பிளாக ஏதோ ஒன்று ரெண்டு அப்படியே டிமிக்கி கொடுத்துட்டு ஓடிடுவேன். இங்கே இருக்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் அப்படியே பழகிக்கிட்டேன். அப்படியே எக்ஸ்ட்ரா எனக்கு தெரிஞ்சதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். தாளிப்பு போட்டுக்கிட்டேன். வெங்காயம் ரெண்டுத்துக்கும் வணக்கிட்டேன். ஒன்று பொரியலுக்கு ரெடி பண்ணுறேன், ஒன்று சாம்பாருக்கு ரெடி பண்ணுறேன். ஸோ சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி தக்காளி நான் போட்டுக்கிட்டேன். வணக்கிட்டு பரங்கிக்காய்க்கு அதேக்கேற்ற மாதிரி அங்கே வெங்காயம் போட்டு மேல் தாளிப்பு போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டுத்துக்குமே நான் சைடு பை ஒரே மாதிரியே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கிறேன். காய் அதுக்கு வந்து பரங்கிக்காய் போட்டு பொரியலுக்கு அதை ரெடி பண்ணி ஒரு வணக்கு வணக்கிக்கிறேன். அதே மாதிரியே சாம்பாருக்கும் வந்துட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வணக்கிக்கிட்டு காய் எடுத்து போட்டுக்கிறேன். காய் எடுத்து போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு கொஞ்சமாக ரெண்டுத்துக்குமே தண்ணி கொஞ்சமாக விட்டு வேக வச்சுருவேன். நார்மலாக இப்படி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அத்தை டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க, மேல் தாளிப்பு போட மாட்டாங்க, போடுற மாதிரி செய்வாங்க. நான் மேல் தாளிப்பு போட மாட்டேன், நான் ஃபஸ்ட்டே தாளிப்பு போட்டுருவேன். ஸோ அவங்களோட இது ஷேர் பண்ணுறேன் கம்மிங் டேஸில். ரெண்டும் கொஞ்சம் கொதி வந்துருச்சு. பருப்பு வந்து ஒரு பருப்பு கடைஞ்சி எடுத்துச்சு. சாப்பிடுவோம் பருப்பு எப்பயுமே. ஸோ பருப்பு போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்றது my favourite. So அதனால் அது கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதியை வந்துட்டு சாம்பாருக்கு ஊற்றிட்டேன். பருப்பு ரசமும் வைப்பேன். இன்றைக்கி நான் பருப்பு ரசம் வைக்கல, ரெண்டு பொரியல் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஸோ எப்படியும் அதுவே மீதி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து இது பண்ணிடுவேன். சாம்பாரும் வந்து நான் நைட்டுக்கும் சேர்த்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கும் சேர்த்தே எடுத்து வச்சுட்டேன். சாம்பார் சேர்த்து தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி சொர்க்கவாசல் திறப்புங்கிறதுனால காலையில் கோயிலுக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் போக முடியல. ஹஸ்பண்ட் ஈவினிங் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் போகலை. நீங்கள் யார் யார் போயிருந்தீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். காய் வெந்துருச்சு, மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கும் சாம்பாருக்கும் புளி கரைச்சி வச்சுட்டேன். அடுத்து புளியை கொஞ்சம் ஊற்றி எடுத்து வச்சுட்டு ஒரு கொதி விட்டோம்னா போதும், சாம்பார் ரெடி ஆகிடும். அப்படியே சாப்பாடுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாடு அப்படியே அரிசி ஊற வச்சுட்டேன். முன்னாடியே சமைக்க வரும்போதே அரிசி ஊற வச்சுருவேன். ஸோ ஒரு one hour half an hour ஊறினுச்சு அப்படி இருக்கும். சாப்பாடு சைடு பை ரெடி பண்ணி அதை குக்கரை வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மோஸ்ட்லி அப்படியே வேக வேகமாக செய்யணுங்கிறதுனாலே அடுத்தடுத்து சீக்கிரமாக முடிச்சிருவேன் நான். ஸோ ஏர் போனதுக்கப்புறம் தான் இப்போ நான் வந்து ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு விசில் போட்டுட்ருக்கிறேன். அது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் அத்தையோட ட்ரைனிங் தான், அவங்க அப்படியே ஏர் வரும்போது எடுத்து போடுவாங்க. ஸோ அதை பார்த்து அப்படியே பழகிட்டுருக்கேன். பார்ப்போம் கம்மிங் டேஸில் அதுக்கும் கொஞ்சம் மெச்சூர்ட் பயம் இல்லாமல் போட்டுருவேன்னு நினைக்கிறேன். சைடு பை சவுச்சவுக்கு வந்துட்டு மேல் தாளிப்பு போட்டுட்டு வெங்காயம் போட்டு வணக்கி காய் போட்டு வணக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கும் அதே மாதிரி நார்மலாக நம்ம எல்லோரும் நீங்கள் பண்ணுற மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். ஸோ டேஸ்ட்டுங்கிறது எனக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பொரியல் எல்லாத்துக்கும் நான் வந்து தேங்காய் அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன். ஏன்னா தேங்காய் தேங்காய் போட்டால் சீக்கிரம் கெட்டு போயிடுது. ஸோ அதனால் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நான் தேங்காய் போட்டு உடனே சாப்பிட்டுப்பேன். இல்லை அப்படின்னா நான் தேங்காய் போடாமல் நான் சமைச்சு சாப்பிட்டுப்பேன். ஸோ பொரியல் ரெடி ஆயிருச்சு. ஸோ சைடு பையில் அடுத்து சாப்பிட்றது தான். அதனால் சாப்பிட்றதுக்கு தண்ணி வச்சுட்டேன். அப்படியே இருக்கிற பாத்திரம் எல்லாமே விளக்கிட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ கிச்சன் வேலையை முடிச்சுட்டு போகும்போது ஃபுல்லாக அதை எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு போயிடுவேன் நான். எகைன் அந்த பக்கம் வந்து வேலை அதுக்காக செய்யணுன்ட்டு வர தேவையில்லைங்கும் போது. இன்றைக்கி சமையல் பார்த்து அப்படின்னா சாதம், பரங்கிக்காய் பொரியல், சௌ சௌ பொரியல், அவரைக்காய் சாம்பார், கொஞ்சமாக பருப்பு வச்சு நெய் ஊற்றி சாப்பிட்டுப்போம். அவ்வளோதான் இன்றைய சமையல்.
இந்த மாதிரி சிம்பிள் விளாக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.